வணக்கம் மக்களே, நம்ம சேனல்ல எல்லாரும் பார்க்க வேண்டிய போக வேண்டிய நிறைய சிவன் கோயில் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஒவ்வொரு கோயில் பின்னணியிலையும் அது உருவானதுக்கான ஒரு புராண கதை இருக்குங்க. அந்த வரிசையில இன்னைக்கு ஒரு பழமையான சிவன் கோயில் வரலாறு தான் பார்க்க போறோம். ஒரு கோவிலை அடையாளப்படுத்துற மாதிரி அதுக்கு ஒரு சிறப்பான பெயரோ இல்ல ஒரு வாக்கியமோ இருக்கும். அப்படி இந்த கோயிலை அடையாளப்படுத்தணும் அப்படின்னா இதுதாங்க உலகில் தோன்றிய முதல் கோவில். அதாவது இந்த உலகம் தோன்றிய காலத்தே முதல் முதலில் உருவாக்கப்பட்ட கோயில் அப்படின்னா இதுதான். இந்த கோயில் சுவாமி மங்களநாதர் சுவாமி, தாயார் மங்களேஸ்வரி அம்மை. uthrakosamangai, மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது. இந்த கோயில் எங்க இருக்கு, எப்படி இந்த சிறப்பு பெயர் வந்தது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியதுன்னு ஏன் இந்த கோயிலை சொல்றாங்க அப்படின்னா, இது ராமாயண காலத்துக்கு முன்னரே இந்த கோயில் வந்து இருப்பதாக சொல்றாங்க. எல்லா கோயில்லையும் நவக்கிரகம் அப்படின்னா ஒன்பது சிலைகள் இருக்கும் இல்லையா? இந்த கோயில்ல சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டும்தான் இருக்கு. அதனால இது ரொம்ப பழமையான கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு அப்படின்னா இங்க உள்ள மரகத நடராஜர். இந்த மரகத நடராஜர் எப்போதுமே சந்தன காப்பு அலங்காரத்துல தான் இருப்பார். வருடம் தோறும் வரக்கூடிய மார்கழி மாத ஆருத்ரா தரிசனத்தின் போது அவருடைய சந்தன காப்பு அலங்காரத்தை கழிச்சு அவருடைய மரகத மேனியை மக்களுக்கு காட்டுவாங்க. அந்த ஒரு நாள் மட்டும் மரகத மேனியை மக்கள் காட்சிப்படுத்திட்டு மறுநாள் சந்தன காப்பு சாத்திருவாங்க. அந்த பழைய சந்தனத்தை மக்களுக்கு பிரசாதமாக அழைச்சிருவாங்க. வருடத்தில் ஒரு தடவை வரக்கூடிய அந்த ஆருத்ரா தரிசனத்தை பார்க்கறதுல உலகத்துல நிறைய இடங்கள்ல இருந்தும் மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இந்த கோயிலுடைய தல விருட்சம் அப்படின்னா இலந்தை மரம். இங்க காகபுஜண்ட சித்தரை வந்து வழிபடுறாங்க. இந்த இலந்த மரம் பார்த்தீங்கன்னா பல நூற்றாண்டை கடந்து ரொம்ப பழமையான மரம். நீங்க தியானம் ஏதாவது பண்றதா இருந்தா நீங்க எங்க உட்காந்து பண்ணலாம். இந்த கோயில் வழிபட்டா முப்பிறவி பாவங்கள், தோஷங்கள், சாபங்கள் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கு. பரமக்குடியிலேருந்து ராமநாதபுரம் போற வழியில வலது பக்கத்துல ஒரு ரோடு போகும். அதுக்குள்ள போனீங்க அப்படின்னா uthrakosamangai வந்துரும். இதோட முழுமையான பெயர் திரு uthrakosamangai. திரு அப்படின்னா அழகு, உத்திரம் அப்படின்னா ரகசியம், கோஷம் அப்படின்னா சொல்லுதல், மங்கை அப்படின்னா அம்பாள். சிவபெருமான் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் ரகசியத்தை பார்வதி தேவிக்கு விளக்கியதுனால இந்த கோயிலுக்கு திரு உத்திரகோச மங்கைன்னு பெயர் வந்திருக்கு. ராமேஸ்வரம் கோயிலை வழிபட்டோம்னா பிரம்மஹஸ்திர தோஷம் வந்து நீங்கும். அந்த ராமேஸ்வரம் கோயில் தோன்றுவதற்கு முன்னரே இந்த கோயில் வந்து உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது.
எந்த சிவன் கோயிலையும் வைக்கப்படாத தாளம்பூ இந்த கோயில் சிவலிங்கத்துக்கு பூஜைக்கு வைக்கப்படுது. தாளம்பூ ஏன் சிவபெருமானுக்கு வைக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு கதையும் உண்டு. பிரம்மனும் விஷ்ணுவும் சிவபெருமானோட அடிமுடியை பார்க்கணுங்கிற போட்டியில இருந்தப்போ பிரம்மன் சிவனுடைய தலைமுடியை பார்த்ததா தாளம்பூட்ட பொய் சாட்சி சொல்லும்படி கேட்கிறாரு. அதுக்கு தாளம்பூவும் பொய் சாட்சி சொன்னதுனால சிவபெருமான் தாளம்பூக்கு இனிமே நீ என் பூஜையில இருக்கக்கூடாதுன்னு சாபம் அளிச்சதா சொல்லப்படுது. அடுத்ததா இங்க உள்ள தீர்த்தம் பாத்தீங்கன்னா அக்னி தீர்த்தம். இதுல ஒரு கதையே உண்டுங்க. இங்க உள்ள மரகத நடராஜர் ஆலயத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா sahashralingam இருக்கு. இந்த sahashralingam எப்படி உருவாக்கப்பட்டதுக்கான நம்ம கதையை பார்க்கலாம். நாங்க போன நேரம் நடராசாத்திர டைம் ஆயிடுச்சு. அதனால நாங்க மெயினா சாமி பார்க்க போயிட்டோம். எங்களால sahashralingam பார்க்க முடியல. ராவணன் மனைவி மண்டோதரி இந்த கோயில் இறைவனை வழிபட்டு தான் ராவணனை கணவனாகவும் குழந்தை பாக்கியமும் பெற்றதாக கதை சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம sahashralingam பத்தி பார்க்கலாம். சகசரம் அப்படின்னா ஆயிரம் என்று பொருள். ஒரு முறை சிவபெருமான் ஆயிரம் முனிவர்களை உட்கார வச்சு அவங்களுக்கு வேதங்களை சொல்லி கொடுக்கிறாரு. அந்த சமயம் இலங்கையில மண்டோதரி தனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி இறைவன்கிட்ட ரொம்ப தீவிரமா வழிபட்டுட்டு இருக்காங்க. அதனால சிவபெருமானுக்கு மண்டோதரிக்கு காட்சியளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. அதனால சிவபெருமான் இங்க உள்ள ஆயிரம் முனிவர்கள்ட்ட நான் மண்டோதரியை பார்க்க போறேன், இங்க உள்ள ஓலைச்சுவடிகளை பத்திரமா பாத்துக்குங்க நான் வர வரைக்கும்னு சொல்லிட்டு போறாரு. அது மட்டும் இல்லாம ராவணன் என்னோட திருமேனியை தொட்டா இங்க தீப்பிடிக்கும்னு சொல்லிட்டு போறாரு. அது மாதிரி மண்டோதரி முன்னாடி ஒரு குழந்தை வடிவத்துல சிவபெருமான் காட்சி அளி சிவபெருமானே குழந்தையா வந்ததுனால அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு. ராவணனும் அந்த குழந்தைய பார்த்தோன்னே அந்த குழந்தைய தொட்டு தூக்குறான். ராவணன் தொட்டதுனால பாத்தீங்கன்னா அந்த கோயில்ல தீப்பிடிக்க ஆரம்பிச்சு. இதை பார்த்த முனிவர்கள்லாம் பதறி போய் இறைவனுக்கு ஏதோ ஆயிருச்சுன்னு பயந்து எல்லாரும் அந்த தீயில போய் குதிச்சிடுறாங்க. ஆயிரம் முனிவர்கள்ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்கள் மட்டும் தீயில குதிச்சிடுறாங்க. ஒரே ஒரு முனிவர் மட்டும் சிவபெருமான் ஓலைச்சுவடிகளை பத்திரமா பார்த்திருக்க சொல்லியிருக்காரேன்னு சொல்லிட்டு அதற்காக வெயிட் பண்றாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் கோயிலுக்கு வராரு. தீயில குதிச்ச தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்களையும் உயிர் தழ வைக்கிறார். அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முனிவர்களையும் தன்னுள்ளே லிங்கங்களாக சேர்த்து இங்க சகசரலிங்கமா காட்சி அளிக்கிறாரு. ஓலைச்சுவடியை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு முனிவர் மட்டும் மறு ஜென்மத்துல பாண்டிய நாட்டு மாணிக்கவாசராக பிறப்பெடுக்கிறார். இதுதாங்க சகசரலிங்கத்தோட கதை. நாங்க வந்தது பாத்தீங்கன்னா ஆருத்ரா முடிஞ்சு மூணாவது நாள். அந்த டைம்ல கூட்டம் ஜாஸ்தியா இருந்ததுனால நாங்க இன்னைக்கு வந்தோம். நம்ம இந்தியாவை புண்ணிய ஸ்தலம்னு சொல்லுவாங்க. காரணம் இங்க தான் எல்லா வகையான தீர்த்தங்களும் இருக்கு, சேத்திரங்கள் இருக்கு, மூர்த்திகள் எல்லாரும் இங்க தான் இருக்காங்க. ஆதிசங்கரர், ராமானுஜர், சாய்பாபா, ரமண மகரிஷி இந்த மாதிரி நிறைய மகான்கள் அவதரித்த பூமி அப்படின்னா நம்ம இந்திய பூமி தான்.
ஹாலிடேஸ் வந்துடுச்சு அப்படின்னாலே நம்ம எங்கே போகலாம் அப்படின்னு நிறைய இடங்கள் யோசிப்போம். அந்த லிஸ்ட்டில் இந்த மாதிரியான முக்கியமான இடங்களுக்கு குடும்பத்தோட போயிட்டு வாங்க. அப்போ தான் நம்ம புராண கதைகளை பற்றியும் அதோட சிறப்பு பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த கோயிலில் சிவனுக்கும் அம்பாளுக்கும் தனித்தனி கோபுரம் வச்சுருக்காங்க. முன்ன விட இப்போ பெயிண்டிங்லாம் அடித்து கோயில் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஓகே மக்களே, இன்றைக்கி வீடியோ ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியான ஒரு சூப்பரான பிளேஸ் பற்றின ஃபுல் டீட்டெயிலோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய்.